எங்க தாத்தா படிச்சாரு, அப்பா படிச்சாரு, நான் படிச்சேன், என் பையன் படிப்பான், அடுத்து என் பையனுக்கு பையன் படிப்பான், இப்படி தலைமுறைகள் கடந்து போனாலும் அப்படி கம்பீரமா நிக்குது திருக்குறள். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம நீங்க பின்பற்றக்கூடிய குறள் என்னன்னு கேட்டிருக்கோம். மக்கள் பல விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. பாப்பா,
இனி வரும் காலங்களுக்குமே பயன்படுற வகையில் எல்லா கருத்துக்களுமே சொல்லியிருக்காங்க. அதனால திருக்குறள் என்னைக்குமே மாறா புகழோட இருக்கும்.
பிடிச்ச குறள் வந்து ரொம்ப பிடிக்கும்னாக்க, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல்.
நமக்கு மற்றவர்கள் செய்கிற உதவியை இறக்கும் வரை மறக்கக்கூடாது. ஆக மொத்தம் அவர்கள் நமக்கு தீமை செய்தால் அன்றே மறந்து விட வேண்டும். இதை நினைத்து தான் இது நாள் வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
நம்மளோட நாவை கொஞ்சம் அடக்கிட்டா மிகுந்த துன்பத்திலிருந்து நமக்கு விடுதலை பெறலாம் என்பது மிகப்பெரிய கருத்து.
உலகத்திற்கு மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு பொது மறையாக திருக்குறளை இந்த உலகத்திற்கு தந்திருக்கின்றார்கள்.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கின் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த காலத்து இளைஞர்களுக்கு தேவையான செய்தியை சொல்லக்கூடிய குறளாக நான் பார்க்குறேன்.
ஒழுக்கம், பண்பு, நம்பிக்கை, தன்னம்பிக்கை இந்த மாதிரி விஷயம்லாம் திருக்குறள்ல நிறைய இருக்கு. இதனால படிக்கிறதுல நல்லா யூஸ் இருக்கு.
பிடிச்ச குறள் வந்து நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
திருக்குறள் படித்தது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு திருக்குறள் படித்த அவார்ட்லாம் நிறையா வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு பிடித்த குறள் வந்து கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
தீனால் சுட்டப்புண் உள்ளாறும் மாறாதே நாவினால் சுட்டவடு. நான் நிறைய பேர்த்த இந்த மாதிரி வார்த்தையால் சொல்லி காயப்படுத்தியிருக்கேன். அது வந்து நான் பின்னர் அப்புறம் ரியலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை மாற்றிக்கணும்னு நினச்சேன். அதனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.